ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய நாளைக்கு பிறகு நான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இது வந்து தேர்ஸ்டே எடுத்த வீடியோ. ரொம்பவும் புயலும் காற்றும் இருந்துச்சு. எங்களை சுற்றி இருந்த ஏரியாவில் எந்த விதமான பாதிப்புகளும் பெருசாக இருக்கலை, அதாவது வெள்ளம் அப்படி இருக்கலை. ஆனாலும் மழை மரங்கள் சரிந்து விழுந்திருந்துச்சு, தகரங்கள் பறந்துருந்துச்சு. அந்த மாதிரி சில சில விஷயங்கள் நாங்களும் எதிர்கொண்டோம். நிறையவே மரங்கள் தான் ரொம்பவும் சரிஞ்சிருந்துச்சு. இப்போ நீங்கள் போகிற நேரம் பார்ப்பீங்க. அப்புறம் ஒரு விஷயம், இங்கே எங்களோட இவங்களுக்கு என்ன சொல்கிறது, முனிசிபல் ஒர்க்கர்ஸ்க்கு நாங்கள் ரொம்பவும் நன்றி கடன் பண்ணி. இந்த பாருங்கள், நிறைய வீடியோஸ் என்னால் எடுக்கலாம் போயிடுச்சு. ஏன்னா அந்த காற்று அந்த நிலமையை பார்த்து நான் வந்து அதிர்ச்சியாகி அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டேன். ஸோ சில வீடியோஸ் நான் பார்த்த பயங்கரமான விஷயங்கள் என்னால் எடுக்க முடியலை. அந்த மாதிரி தான் இப்படி சரியான காற்று, கடவுளோட அனுக்கிரகத்தால் எங்களை சுற்றி இருந்தவங்களுக்கோ எங்களை பக்கத்தில் இருந்தவங்களுக்கோ எந்தவித பாதிப்புகளும் இருக்கல. அதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், யூனிவர்ஸ்க்கும் நன்றி சொல்கிறேன். பட் அப் கண்டி, அதாவது நுவரெலியா, அப்புறம் தலவாக்கலை, அந்த மாதிரியான இடங்கள்ல மலைநாடு, அதை வரும் இன்னும் எனக்கு தெரியாத குருநாகல், அந்த மாதிரி ஏரியாவில் பாரி அளவில் மண் சரிவுகள் இருந்துச்சு. நிறைய பேர் புதஞ்சு போயிட்டாங்க. அந்த வீடியோஸை பார்க்குற நேரமே நெஞ்சு பத பதிக்குது, சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. எங்களை அறியாமலே கண்ணீர் கொட்டுது. கடவுளுக்காக அவங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். இதுதான் எங்களோட நாட்டில் இருந்த மா சூப்பர் மார்க்கெட்டில் இருந்த சுச்சுவேஷன். அதாவது எந்த விதமான மரக்கறிகள், அது தேவையான அத்தியாவசியமான சாமானங்கள் நிறையவே எல்லாரும் வந்து அள்ளிக்கிட்டு போயிருந்தனால நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல, எங்களுக்கும் கூட கிடைக்கல. அப்புறம் இருந்ததை வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது சண்டே, அதாவது முப்பதாம் தேதி திரும்ப வெயில் வந்துருச்சு. நாடு ஓரளவு கிளம்பு ஓரளவு பேக் டு நார்மல் ஆன பிறகு நாங்கள் சும்மா போய் பார்த்தோம் எப்படி இருக்குன்றது. அதுதான் இது. Thank you வாட்சிங். புது.